நாற்பத்தொராது இழை துருங்குளிர்பகதமென்னும் பல நோய்கள் வளைந்திதே டுபடும் சிறுறுூடு புகும்ாடுபயுழவாரே மூழையலும்புகள் நாதி நரம்புகள் ஏறுபடும் தழமுழுகாதே கவனமும் ஞானமும் பெரும் படி ஓடி 와யி மோலமெனும் jiwa yoga paraman nilva arutu therumadi odi 와யி காரைந்த வேண்டியாவியலும் கயல் சேந்தல் மடுடவனே வீரா ஆஹேது தெய்ந்தனி தேதளை மந்தின묘திவேரندல மதிசோயம் بارن رن کم کو غون تنلیا ہڑی ندن گلن کلی پائوں بارے وڑم بدنی دی ورم چلن تو جے روم بی اپنے مانی ووں رہ یہ பாடல் எண் ஐம்பத்தி எட்டு ஈழை சுரம் குளிர் என துவங்கும் பாகை தல திருப்புகள் ஈழை சுரம் குளிர் வாதமெனும் பல நோய்கள் வளைந்தர இழையாதே ஈழை கோழை ஜுரம் குளிர் வாதம் மிகுதலால் ஆகிய பிணிக்கூறு எனும் பல நோய்கள் சூழ்ந்து மிக்க இழைப்பு அடையாமல் ஈடுபடும் சிறு கூடு புகுந்திடு காடு பயின்று உயிர் இழவாதே வலிமையை இழந்து துன்புறும் சிறிய கூடாகிய உடலிலே புகுந்து இறுதியில் இடுகாடு சுடுகாட்டிற்கு சேரும்படி உயிரை இழக்காமல் மூளை எலும்புகள் நாடி நரம்புகள் வேறுபடும் தழல் முழுகாதி மூளை எலும்புகள் நாடிகள் நரம்புகள் இவையெல்லாம் வேறுபட்டு ஒழிய தீயில் முழுகி வேகாமல் மூலமெனும் சிவயோக பதம் தனில் வாழ்வு பெறும்படி மொழிவாயே மூலப்பொருளான சிவயோக பதவியிலே நான் வாழ்வு பெறும்படி உபதேசித்தருளுக வாளை நெருங்கிய வாவியிலும் கயல் செயல்கள் மறிந்திட வலைபீரா மீனானது தனக்கு சமீபத்தில் உள்ள குளத்திலே இருக்கின்ற கயல்மீன் செயல்மீன் இவைகளை முதுகிட்டு ஓட வரைகளை கிழித்து தாவி வாகை துதைந்து அணி கேதகை மங்கிட மோதி வெகுண்டு இளமதி தோயும் வெற்றியே மிகுந்து வரிசையாக இருந்த தாழைகள் ஒரு குலைய அவைகளின் மேல் மோதி கோபித்து பெருச்சந்திரன் படியும் பாளை நரும் கமல் பூகவனம் தலை சாடி நெடும் கடல் கழிப்பாயும் பாகை வளம் பதி மேவி வளம் செறி தோகை விரும்பிய பெருமாளை பாலைகளைக் கொண்ட நறுமணம் வீசும் கமுகு காட்டில் அம்மரங்களின் உச்சியில் பாய்ந்து ஒடித்து பெரிய கடலின் கழியில் பாய்கின்ற பாகை என்னும் செழும் பதியில் மேவி வளப்பம் நிறைந்த மயிலை அல்லது வள்ளி அம்மையை விரும்பிய பெருமாளே மூலப்பொருளான சிவயோக பதவியிலே நான் வாழ்வு பெறும்படி அருளுக Bababho, ho! Saravana bababho, ho! Saravana.